தன்னானே தன்னானே
இன்றைக்கு அதிகாலை ஒரு மணிக்கு ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேலின் மீது மிக சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஹவுத்திகள் நடத்திய இந்த ஏவுகணை தாக்குதல்னால இஸ்ரேல்ல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பாம் ஷெல்டரை நோக்கி போனதாக இஸ்ரேலினுடைய ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலை அம்பலப்படுத்தியிருக்காங்க. ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு? நேற்று ஏமனின் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல்ல ஏமனுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா? இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
கடந்த செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நகரமான இலாட்ல ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் ஒரு ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது தொடர்பாக நம்மளுடைய மின்னம்பலத்திலேயே நேற்று ஒரு காணொலியை நம்ம தெளிவாக கொடுத்திருந்தோம். பார்க்காதவங்க அந்த காணொலியை பாருங்க. குறிப்பாக கடந்த இருபத்தி நான்காம் தேதி அன்று ஹவுத்திகள் நடத்திய இந்த ஒரு ட்ரோன் தாக்குதல்னால தற்பொழுது வரைக்குமே இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. குறிப்பாக இஸ்ரேலினுடைய வான்படை எந்த அளவுக்கு பலவீனமா இருக்கு அப்படின்றது வந்து கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடந்த தாக்குதலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இருக்கு. இந்த அடிப்படையில தான் இஸ்ரேல் பிரதமர் BenjaminNetanyahu தன்னுடைய இராணுவத்துக்கு ஒரு உத்தரவை கொடுத்திருந்தாங்க. அது என்னன்னா, ஏமனின் மீது தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு. இந்த அடிப்படையில தான் நேற்று இஸ்ரேல் இராணுவம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏமனினுடைய தலைநகரான சனாவுல வந்து தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல் குறித்து இஸ்ரேல் ராணுவம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, military targets belongs to the security and intelligence apparatus and the military of Houthi terrorist regime in Sanaa, Yemen. Targeted include Houthi General Staff Command Headquarters, Security and Intelligence Compounds, Military Public Relations Headquarters, military camps where weapons and operative were identified. These strikes were carried out in response to the repeated attack by Houthis against Israel and its civilians அப்படின்றது. குறிப்பாக இவங்க நடத்தின அந்த இடங்கள்லாம் வந்து ஹவுத்திகளினுடைய முக்கியமான இராணுவ தளமா இருக்கட்டும், முக்கியமான தலைமையகத்துல வந்து இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தியிருக்கோம் அப்படின்றது வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக நேற்று நடந்த இந்த தாக்குதலை வந்து ஏழு இலக்குகளை வச்சு இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஊடகம் வந்து இஸ்ரேல் ராணுவம் சொன்னதை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அதுல ஐந்து இராணுவ தளத்திலையும் இரண்டு ஆயுத கிடங்குகளையுமே இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தியிருக்கோம், இந்த தாக்குதலை நாங்கள் வெற்றிகரமாக நடத்தியிருக்கோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. பட் அதுதான் உண்மையான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா ஏமனினுடைய ஊடகம் வந்து இந்த தாக்குதல் குறித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் தாக்குதல் வந்து அவங்க நடத்தியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தற்பொழுது வரைக்குமே குறிப்பாக நேற்று நடத்தின அந்த ஒரு தாக்குதல்ல நூற்றி எழுபத்தி ஓரு ஏமன் பொதுமக்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து ஏமனினுடைய சுகாதாரத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சமீபமாக நடத்தின தாக்குதல்ல குறிப்பாக இஸ்ரேல் ராணுவம் வந்து ஏமன் மீது நடத்தின தாக்குதல்ல நூற்றி எண்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுல ஐம்பத்தி ஒன்பது குழந்தைகளும் முப்பத்தி ஒன்பது பெண்களும் வந்து அடங்குவாங்க அப்படின்றதையும் வந்து ஏமனினுடைய சுகாதாரத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க, பொதுமக்கள் மீது அதிகமாக தாக்குதலை திட்டமிட்டு அவங்க நடத்தியிருக்காங்க. ஏன்னா குறிப்பாக நேற்று நடத்தின அந்த ஒரு தாக்குதல்ல வந்து டசன் கணக்கான விமானங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இருபது போர் விமானங்களையுமே அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. நடுவானிலேயே விமானங்களுக்கு தேவையான அந்த ஆயிலை வந்து ஃபில் பண்றதுக்கான விமானங்களையும் சேர்த்து அவங்க கொண்டுட்டு போயிருக்காங்க. ஒட்டு மொத்தத்துல எப்படி காசா மக்கள் மேல வந்து இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்தி இல்ல ஹமாஸை வந்து கலைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்களோ, அதே போலதான் இவங்க ஏமனின் மீதும் பொதுமக்களின் மீதும் இந்த தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா வந்து ஹவுத்திகள் நடத்திய தாக்குதல்னால இஸ்ரேலியர்கள், ஒருவேளை சாமானிய இஸ்ரேலிய மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்கன்னா அது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது தான், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஹவுத்திகள் எதனால இஸ்ரேல் மேல இந்த தாக்குதலை நடத்துறாங்கன்னா, இந்த போர், அதாவது காசா மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த ஒரு போரை வந்து நிறுத்துறதுக்கு தான் அவங்க இந்த மாதிரியான தாக்குதலை அவங்க நடத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஹவுத்திகள் நினைத்தால் இஸ்ரேல் மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த தாக்குதலை அவங்களால நடத்தியிருக்க முடியும். ஆனால் தற்பொழுது வரைக்குமே அவங்க அந்த தவறு செய்யவே இல்லை. இந்த நிலையில இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து குறிப்பாக ஏமன் மேல போர்க்குற்றங்களுக்கு இணையானதுன்னு சொல்லி ஏமன் நாட்டு அரசாங்கமே மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பா இஸ்ரேல் ராணுவம் நேற்று நடத்திய தாக்குதலோட ஹவுத்திகளுக்கு எதிராக அவங்க இதுவரைக்கும் பத்தொன்பது முறைக்கு மேல வந்து அவங்க தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. சரி, நேற்று இஸ்ரேல் ராணுவம் நடத்தின இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வித்தின் ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளேயே ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேலின் மீது மிக சக்தி வாய்ந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கு அதிகாலையில வந்து அந்த ஒரு தாக்குதலை அவங்க நடத்தியிருக்காங்க. குறிப்பா இஸ்ரேல் ராணுவமே வந்து இன்னைக்கு அதிகாலையில ஒன்று பதிமூன்று மணிக்கு வந்து ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, siren sounding across central Israel due to projectile fire from Yemen அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு மேப்பையும் அதுல குறிப்பிட்டிருக்காங்க. அதுல இஸ்ரேலினுடைய முக்கியமான ஒரு நகரமான டெல் அவீவ்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கான சைரன் சத்தம் அப்படின்றது வந்து ஒலிச்சுது அப்படின்றத வந்து சொல்றாங்க. குறிப்பா நேற்று ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நடத்திய அந்த தாக்குதல் குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெல் அவீவ்ல இருக்கக்கூடிய அந்த யாப்பா அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு, இஸ்ரேலுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பகுதியா இருக்கு. அந்த ஒரு பகுதியில வந்து மல்டி வார் ஹெட் பேலஸ்டிக்ஸ் மிசைல்ஸை வந்து நாங்க பயன்படுத்தியிருக்கோம். குறிப்பாக பாலஸ்டீன் டூ அப்படின்ற அந்த பேலஸ்டிக்ஸ் மிசைல், அந்த பேலஸ்டிக்ஸ் மிசைல் வந்து ஏவுனாங்க அப்படின்னா அது வந்து பல்வேறு விதமான இலக்குகளை வந்து தாக்கும் அப்படின்றத வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதலானது வந்து கரெக்டான தன்னோட இலக்கை நோக்கி போய் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லிட்டு ஹவுத்தி போராளிகள் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நேத்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல்லே வந்து சொல்லியிருக்காங்க, ஹவுத்திகள் ஏவிய அந்த பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ்னால ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் வந்து பாம் ஷெல்டரை நோக்கி போக வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்றதையும் வந்து அவங்க அந்த இடத்துல கோட் பண்றாங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, கடந்த இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு ஹவுத்தி போராளிகள் எலாய்த் நகரத்துல வந்து வீசின அந்த ஒரு ட்ரோன் வந்து எதனால இஸ்ரேல் இராணுவத்தினால தடுக்க முடியல அப்படின்ற அந்த விசாரணை தொடர்பாக அவங்க ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக சைரன் சத்தம் அப்படின்றது வந்து முதல்ல வந்தது. ஆனால் அயன் டோம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது இஸ்ரேல் வந்து இப்போ வரைக்குமே எவ்வளோ பெரிய தாக்குதலாக இருந்தாலும் இந்த அயன் டோம் வந்து எங்களை வந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மக்களும் சரி, இஸ்ரேல் இராணுவமும் சரி, இஸ்ரேல் அரசியல்வாதிகள் எல்லாருமே நம்பிட்டு இருக்கக்கூடிய அந்த அயன் டோம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்றத வந்து இஸ்ரேல் இராணுவமே வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ட்ரோன் தாக்குதல் அப்படின்னு நடக்கும் பொழுது ஹெலிகாப்டர் மூலமாகவோ அல்லது வேற ஏதாவது சில பொருட்களை வந்து அவங்க வச்சிருப்பாங்க. இதன் மூலமாக அது மிகப்பெரிய அளவுக்கு வந்து நடுவானிலேயே வந்து அதை தகர்க்கக்கூடிய ஒரு விஷயமா அவங்க இத்தனை நாட்களா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அயன் டோம் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதை கணிக்க தவறுறதுனால ஹெலிகாப்டரோ அல்லது வேற எந்த ஆயுதமோ அந்த ட்ரோனை வந்து தாக்க முடியல அப்படின்றத வந்து இஸ்ரேல் இராணுவம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலும் வந்து பதிவும் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் வந்து ஹவுத்திகள் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்னால எந்த விதமான பாதுகாப்பையும் அவங்க சொந்த நாட்டு மக்களுக்கு கொடுக்க முடியாத இஸ்ரேல் வந்து ஹமாஸ் கிட்ட இருந்து நாங்க உங்களை காப்பாத்துறோம் அப்படின்றத வந்து தங்களுடைய நாட்டு மக்கள் கிட்ட இப்போ வரைக்குமே அந்த நாட்டினுடைய பிரதமரான BenjaminNetanyahu அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக இலாத்துல நடந்த இந்த ஒரு தாக்குதல்ல இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அவமானம் அப்படின்றது வந்து ஏற்பட்டிருக்கு. இதை எப்படியாவது சரி கட்டணும் அப்படின்ற அடிப்படையில வந்து ஏமன் மேல நம்ம தாக்குதல் நடத்தலாம் அப்படின்றத வந்து அவங்க பண்ணாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே வந்து நிறைய பொதுமக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் வித்தின் அஞ்சு மணி நேரத்துக்குள்ளேயே இஸ்ரேல் மேல மீண்டும் ஒரு தாக்குதலை அவங்க நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் மட்டும் இல்லாம வரக்கூடிய நாட்கள்லையுமே ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்த தயாராகிட்டு இருக்காங்க.
எது எப்படி இருந்தாலும் ஏமன் மக்கள் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்புகளுக்கு ஏற்பட்டிருந்தாலும் பாலஸ்தீன தொடர்பாக தங்களுடைய ஆதரவிலிருந்து நாங்கள் பின்வாங்க போவதில்லை அப்படின்றத வந்து ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. ஏமன் மக்கள் மட்டும் இல்லாமல் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே பாலஸ்தீனத்திற்கு தார்மீகமான ஆதரவு தரணும். அவர்கள் எந்த மொழி பேசினாலும் சரி, அல்லது அவர்கள் பின்பற்றக்கூடிய மதங்கள் நம்ம பின்பற்றலாலும் சரி, அவர்கள் மனிதர்கள் என்ற அடிப்படையில் பாலஸ்தீன் மக்களுக்கு நம்ம தார்மீகமான ஒரு ஆதரவை கொடுக்கிறோம். தற்பொழுது வரைக்கும் இஸ்ரேல் இராணுவம் காசா மீது மிகப்பெரிய அளவுக்கான நெருக்கடிகளையும் சரி, மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல்களையும் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் காசா மக்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்களை தாண்டி இன்னமும் நம்பிக்கையோட இருக்காங்க. அந்த நம்பிக்கையை நம்மளும் நம்ம தரப்புல இருந்து பாலஸ்தீன் மக்களுக்கு கொடுத்தாகணும். இஸ்ரேல் மீது ஹவுத்திகள் நடத்திய தாக்குதல் குறித்து ஹவுத்திகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரி அவர்கள் என்ன சொல்றாருன்றதை இப்ப பார்க்கலாம். அல்லாவின் பெயரால் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடக்கும் அடக்குமுறைகளுக்கும் பாலஸ்தீன வீரர்களுக்கு ஆதரவாகவும் காசா பகுதியில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக இஸ்ரேல் எதிரிகள் நடத்திய இன படுகொலை மற்றும் ஆக்கிரமிப்பு குற்றங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எங்கள் நாட்டின் மீது அவர்கள் நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு எதிர்வினையாற்றும் விதமாகவும் ஏமனின் ஆயுதப்படைகளின் ஏவுகணை பிரிவு பாலஸ்தீன் டூ எனும் அதிவேக ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை கொண்ட ஏவுகணையை ஆக்கிரமிப்பு யாப்பா பகுதியில் பல நுண்ணறிவு இலக்குகளை குறிவைத்து தாக்கியது. ஒரு சிறப்பான ஒரு இராணுவ நடவடிக்கையையும் மேற்கொண்டது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை தனது இலக்குகளை வெற்றிகரமாக அடைந்தது. ஜியோனிச குடியேறிகள் ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கருக்குள் தஞ்சம் புகுந்து ஓடின. மேலும் விமான நிலைய செயல்பாடுகளும் நிறுத்தப்பட்டன. மற்றொரு சூழலில் எங்கள் வான்வழி பாதுகாப்பு படைகள் அல்லாவின் அருளால் பல போர் விமான அணிவகுப்புகளை எதிர்கொண்டு நிலத்திலிருந்து வானுக்கு ஏவப்பட்ட ஏவுகணைகளை பயன்படுத்தி சிலவற்றை பின்வாங்க செய்தன மற்றும் தாக்குதலின் ஒரு பகுதியை தடுத்து நிறுத்தின. ஏமன் ஆயுதப்படைகள் செங்கடலிலும் அரேபிய கடலிலும் இரண்டின் போர்த்தளத்தில் இருக்கும் அல்லது அவற்றை கடந்து செல்லும் அனைத்து நிறுவனங்களுக்கும் வணிக மற்றும் இராணுவ கப்பல்களுக்கும் தங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கிறோம். இல்லை என்றால் அவை குறிவைக்கப்படும். அதற்கான முழு பொறுப்பும் அவர்களுக்கே உண்டு. எங்கள் ஆயுதப்படைகள் நாட்டை பாதுகாக்கவும் இஸ்ரேல் தாக்குதல்களை எதிர்க்கவும் காசாவில் துன்பப்படும் எங்கள் சகோதரர்களுக்கு ஆதரவாகவும் மேலும் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு முற்றுகை நீக்கப்படும் வரை அதிகப்படியான வேகத்தில் தொடர்ந்து புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், சிறந்த பாதுகாவலன், சிறந்த துணை. ஏமன் சுதந்திரமாகவும் மரியாதையுடனும் சுயாதீனமாக வாழ்க. ஏமனுக்கு இந்த உம்மாவின் அனைத்து சுதந்திரமானவர்களுக்கும் வெற்றி உண்டு. நன்றி. இஸ்ரேல் மீது ஹவுதி போராளிகள் நடத்திய தாக்குதல் குறித்தும் ஏமன் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
தன்னானே தன்னானே
Travancore Serene, happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.